ஒரு நேச்சுரலான வேவில் பிம்பிள்ஸை க்யூர் பண்ண, பிம்பிள்ஸை கண்ட்ரோலாக வச்சுக்க ஒரு நீம் ஃபேஸ் பேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் நீம் பவுடர் எடுத்துக்கிட்டு, நீம் பவுடர் ஸ்கின்னில் இருக்க பிம்பிளை க்யூர் பண்ணும். அது கூட அதிமதுரம் ஆட் பண்ணுறோம். அதிமதுரம் ஸ்கின்னில் இருக்க ஆயிலை நல்லா கண்ட்ரோல் பண்ணி பிம்பிள் வராமல் பார்த்துக்கும். ஸ்கின் நல்லா பிரைட்டன் பண்ணும். அதிமதுரம் ஸ்கின்னை கொஞ்சம் நல்லா ஒயிட் ஆக்கும். இது கூட டர்மரிக் ஆட் பண்ணுறோம். டர்மரிக் ஸ்கின்னை நல்லா ஒரு க்ளோ பண்ணும், பிம்பிளை க்யூர் பண்ணும். இதை ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட அலுவேரா ஜெல் ஆட் பண்ணணும். அலுவேரா ஜெல் ஸ்கின்னை நல்லா டீட்டன் பண்ணும், பிம்பிள்ஸை க்யூர் பண்ணும். அலுவேரா ஜெல் கொஞ்சமாக போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதில் நீம் அலுவேரா ஜெல்லாம் இருக்கிறதுனால பிம்பிள் வராமல் பார்த்துக்கும். நம்ம இதில் அதிமதுரம் யூஸ் பண்ணுறதுனால அதிமதுரம் ஸ்கின்னில் பிம்பிள் வந்த பிளாக்கெல்லாம் எடுக்கும். நாம் இது கூட அதிமதுரம் யூஸ் பண்ணதுனால அதிமதுரம் பிம்பிள்ஸ் வந்த பிளாக்கெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணும். நல்ல ஒரு க்ளோவிங்கான ஸ்கின்னாக வச்சுக்கும் ஸ்கின்னை. இது கூட ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணணும். ரோஸ் வாட்டர் வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரோஸ் வாட்டர் ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணும்போது ஸ்கின் நல்லா ஒரு கூலிங்காக இருக்கும், ஒரு பிரைட்டன் ஆகும் ஸ்கின்னை. இது ஒரு பேஸ்ட்டு போல் ஆக்கிட்டு நம்ம இதை ரெகுலராக யூஸ் பண்ணும்போது பிம்பிள்லாம் கண்ட்ரோல் ஆகிறத பார்க்கலாம். நல்ல ஒரு ரிசல்ட் தரும். இதை ஸ்கின்னில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் கழித்து ஸ்கின்னை வந்து வாஷ் பண்ணணும். ரெகுலராக யூஸ் பண்ணும்போது பிம்பிள்லாம் நல்லா கண்ட்ரோலாக இருக்கும், க்யூர் ஆகும். இது ஒரு ஃபேஸ் மாஸ்க் போல் யூஸ் பண்ணணும். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.